ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்தில் அப்பா பிதாவுக்கும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துக்கும் மகிமையும் மாட்சியும் கனமும் என்றென்றும் ஆராதனை உரித்தாகட்டும். ஆமென், ஆமென். அப்போ மூன்றாம் எருசலேம் ஆலயம் கட்டப்படுமா? வேதத்தில் வசனங்கள் உள்ளதா? இப்படி கேட்குற அநேகருக்கு நம்மளுடைய பதில். அப்போ வசனத்துப்படி சொல்லுவோம். அவங்க எந்த மாதிரி கேட்டாலும் எந்த நோக்கத்தில் கேட்டாலும் தேவனுடைய சத்தியம் சத்தம் ஒவ்வொருவருக்கும் தெரியும்படியாக இந்த நாளை அந்த வசனங்களை நம்ம பார்ப்போம். அப்போ தானியேல் ஒம்பது இருபத்தி ஏழில் சொல்கிறாரு. இப்போ இந்த தானியேல் ஒம்பது இருபத்தி ஏழில் சொல்லப்பட்ட செய்தியை பல வேத வல்லுநர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா சொல்கிறாங்கன்னா, இது நடந்து முடிந்தது, நடந்து முடிஞ்சிருச்சு, இந்த பாழாக்க அருவருப்பும் வைத்து முடிஞ்சாச்சு, இதை இதை வந்து திருப்பி திருப்பி நம்ம வந்து உலக முடிவில் சொல்லணுன்றது தப்பு அப்படின்னு ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அப்போ அவர் ஒரு வாரம் அளவும் அப்படின்னா இவர் தான் இயேசு. இந்த ஒரு வாரம் அளவும் அவர்ன்றது இயேசு தான் அந்த பலியும் காணிக்கையும் பாதி பணம் நிறுத்துவார் அப்படின்னு ரெண்டாவது செய்தியும் சொல்கிறாங்க. இந்த அவர்னா இயேசுவை குறிக்குமா அப்படின்னா இல்லை, இங்கே அவன் போடணும். மதிப்புக்குரிய சொல்லாக அவர் அவர்னு போட்டதுனால என்ன சொல்கிறாங்க, இயேசுவை தான் குறிக்குது. அவர் பலியை நிறுத்தின உடனே அந்தி கிறிஸ்து வந்து வைப்பானா இல்லை அவர் தான் வைப்பாரா? இங்கே சொல்லப்பட்டது ஒரு வாரம் அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுதான் முக்கியமான செய்தி. ஒரு வாரம். ஒரு வாரத்தை எத்தனை நாள் இருக்கு? ஏழு நாள் இருக்கு. இந்த ஏழு நாளில் ஆண்டுடைய வசனத்தின்படி பழைய ஏற்பாட்டில் அதுக்கு என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்கன்னா, நாற்பது நாள் போய் கானான் சுற்றி பார்த்து வேவு பார்த்த அந்த ஜனங்களை அனுப்பின மோசேக்கு தேவன் சொல்கிறாரு, அந்த கானான் தேசம் நல்ல தேசமான நீ ஒற்றர்களை அனுப்பி நாற்பது நாள் பார்த்ததுனால இந்த இஸ்ரேல் ஜனங்களை நாற்பது நாளுக்கு பதிலாக நாற்பது வருடம் பாலைவனத்தை சுத்தும்படி நான் செய்வேன் அப்படின்னு சொன்னார். ஏன்னா நாற்பது நாளில் போக வேண்டிய கானான் தேசத்துக்கு எத்தனை வருஷம் போனாங்க? நாற்பது வருஷம் போனாங்க. அந்த போகிறதுக்கு அவன் என்ன செஞ்சாங்களாம், முறுமுறுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு என்ன செஞ்சாங்க, ஒற்றர்கள் அனுப்பி அது நல்ல நாடு இல்லைன்னு பலர் வந்து சொன்னாங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் அது நல்ல தேசம்ன்றது சொன்னாங்க. இந்த செய்தி பிரகாரம் இங்கே நம்ம பார்க்கும்போது தேவனுடைய சத்தியத்தின் மறைபொருள் ஒரு வாரம்னா ஏழு நாள், ஏழு நாள்னா ஏழு ஆண்டை குறிக்கும். இந்த ஏழு ஆண்டை இந்த ஏழு ஒரு வாரத்தை ஏன் குறிக்குது அப்படின்னா, இது எங்கேருந்து வருதுன்னா எழுபது வாரத்திலேருந்து வருது. இந்த தானியேல் ஒம்போதுல பிடிச்சிங்கன்னா எழுபது வாரத்திலேருந்து வருகிற செய்தி தான் ஒரு வாரத்தை குறிக்குது. அப்போ இந்த எழுபது வாரம் எங்கே நடக்குதுன்னா, எப்போ கோரேசு பேரரசன் கட்டளை கொடுக்கிறானோ அவன் கட்டளை கொடுப்பதற்கும் அந்த ஆலயம் கட்டி முடிப்பதற்கும் ஏழு வாரம் ஆகுனா நாற்பத்தி ஒம்பது ஆண்டு ஆகுன்றத, அந்த நாற்பத்தி ஒம்பது ஆண்டை தான் யோவான் நற்செய்தியில் நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டுனாங்க அப்படின்றார். அது உண்மைதான். ஏன்னா நாற்பத்தி ஒம்பது நாளுன்றது நாற்பத்தி ஒம்பது ஆண்டில் சில ஆண்டுகளில் தொடங்க முடியாமல் சின்ன சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக கட்டியிருக்காங்க. முதல்ல கோரேஸ் கட்டளை கொடுத்தோன்னு தொடங்கலை, அப்புறம் தொடங்கி தொடங்கி கட்டப்பட்டதும் கட்ட முடியாமல் கட்ட முடியாமல் கட்ட முடியாமல் கட்ட முடியாமல் எங்கே கட்டி முடித்தாங்கன்னா தாரியுடைய ஆறாம் ஆண்டில் தான் முடித்தாங்க. கோரேசு, அகஸ்வேரு, தாரியு, அதில் சிலவங்களாம் வந்திருக்காங்க. இப்போ அதை பற்றிலாம் நான் உங்களுக்கு பெரிய காரியம் சொல்கிறேன். அப்படி கட்டப்பட்டது நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகள் ஏழு வாரம் ஆகும். அப்புறம் அந்த ஆலயம் கட்டி முடிக்கப்பட்டதுக்கும் மெசியாவாகிய கிறிஸ்து அங்கே மி அங்கே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு சொல்லு, அவர் சங்கரிக்கப்படுவதற்கும் எத்தனை வாரம்னா அறுபத்தி ரெண்டு வாரம். அப்போ ஏழு அறுபத்தி ரெண்டு எத்தனை ஆச்சு? அறுபத்தி ஒம்பது வாரம் முடிந்து போனது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு எத்தனை வாரம் முடிந்து போனது? அறுபத்தி ஒம்பது வாரம் முடியும். அப்போ ஒரு வாரம் இருக்க எழுபது வாரத்தில் எங்கே இருக்காது? அப்போ அந்த ஒரு வாரம்ன்றது இறுதி காலத்தை குறிக்கிறது. அந்த ஒரு வாரத்தில் தான் பாழாக்கு அருவருப்பு பாதி வாரம் கடந்து போகும். பாதி வாரம்னா ஏழு ஆண்டுல மூன்று ஆண்டு கடந்து முடியும் போது பாழாக்கும் அருவருப்பும் வைக்கிறதா இருக்கு. அப்போ பாழாக்கு அருவருப்பு வைக்கிறது மூன்று ஆண்டுனா அதுக்கு முன்னால் என்ன இருக்குது? நியாயப்பிரமாணத்தை வைப்பான். அப்போ நியாயப்பிரமாணத்தின் காலம் தான் இந்த ஏழு வருஷத்துல மூன்றரை வருஷம் நியாயப்பிரமாணம், மூன்றரை வருஷம் பாழாக்கு. அது வைக்கிறவன் யாரு? நியாயப்பிரமாணத்தை ஏற்றுக்கொள்றவன் யாரு? யூதர்கள் நம்பி இருக்கிற போலி மெசியா. நமக்கு போலி மெசியா, யூதர்களுக்கு அவர் என்ன யாரு? மெசியா. அவன் நம்பி இருக்கிற அந்த மெசியா, அந்த மெசியாவை தான் முஸ்லீம்கள் என்ன சொல்லுவாங்க? ஈசாம் நபி இறங்கி வந்துட்டார் அப்படின்னா அந்த வரப்போகிற ரெண்டாம் மிருகமான போலி மெசியாவும் அவன் எப்படி வருவான்னா மறைவாய் தான் வருவான். எங்கேருந்து வருவான், யார் பெற்ற பிள்ளை என்ன தெரியாது, யூதர்களுக்கே தெரியாது. அவன் திடீர்னு இறங்கி வந்தது போல, வானத்திலிருந்து இறங்கி வந்தது போல தான் இறங்கி வருவான். அவனுடைய நாட்களை அவன் வந்து நியாயப்பிரமாணத்தை அங்கீகரிப்பான். அந்த நியாயப்பிரமாணத்திலே நியாயப்பிரமாணத்தை மாற்றுவான். நியாயப்பிரமாணத்தை பிரமாணங்களை மாற்றுவான். ஏன் மாற்றுறான்? அதை நான் கொஞ்சம் நேரம் சொல்லி சொல்கிறேன். அப்போ இந்த நியாயப்பிரமாணத்தை மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குன்னா மெசியாவுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்போ பழைய ஏற்பாடு மாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கு? மெசியாவுக்கு இருக்கு. எந்த மெசியா? நம்ம நம்பி இருக்கிறது இயேசு கிறிஸ்துவை நம்பிட்டோம். அவங்க நம்பி இருக்கிறது போலி மெசியா. நாலு பஞ்சாதி கட்டிக்கலாம், எட்டு பஞ்சாதி கட்டிக்கலாம், பெண்களை கட்டிக்கலாம் அப்படின்னு அவன் இஸ்லாமிய மதத்துடைய வழிமுறையை ஏற்றுக்கொள்வான். அதனால் இஸ்லாமியர்கள் அவனை ஏற்றுக்கொள்வார்கள். குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் ஏற்று. மாம்சத்தின் மதங்கள். அப்போ இஸ்லாம் என்ன மதம்? மாம்சத்தின் மதம்.
யூத மதம் என்னது? மாம்சத்துக்கு. இந்த பிரமாணங்களை மாற்றுவான். பிரமாணங்களை என்ன மாற்றுவான்? பூமிக்குரிய வகையில் மாற்றுவான். அப்போ என்ன மாற்றுவான்? எல்ஜிபிடி, நான் முன்பே உங்கள்கிட்ட பேசியிருக்கிறேன். எல்ஜிபிடியை அங்கீகரிப்பான். அதெல்லாம் பாவம் இல்லை அப்படின்றத ஓரின சேர்க்கை, இந்த வ இதெல்லாம் பாவம் இல்லை, பைபிளை சொல்லியிருக்கலாம், அதெல்லாம் நான் நீக்கிறேன் அப்படின்னு யார் சொல்லுவா? இந்த போலி மெசியா நீ பிரமாணங்களை மாற்றுவான். அவன் மாற்றி அங்கீகரிக்கும் போது தான் இஸ்ரேல் ஜனங்கள் எல்லாத்துக்கும் ஏற்றுக்குருவாங்க. அவன் பாலாக்கு அருவருப்பு வச்சு வழிபாடு செய்யும் போது தான் இவன் தானே மெசியான்னு ஏற்றுக்கிட்டான், இவன் இப்பொழுது மூன்று ஆண்டுகள் நியாயப்பிரமாணத்தை மாற்றிட்டான், இப்பொழுது இவன் வந்து நமக்கு அருவருப்பை வச்சு வழிபட சொல்கிறான். அருவருப்புனா அதை சொல்ல முடியாது, அதெல்லாம் பல வகை. அது வந்து மக்கபேயில் படிச்சிங்கன்னா தெரியும். அந்த எபிபானஸ் எப்படி பண்ணான்? ஆண்டவர் வருகைக்கு முன்னால் கிமு நூற்றி எண்பத்தஞ்சு கிமு நூற்றி எண்பத்தஞ்சில் அந்தியோக்கி எபிபானஸ் எகிப்திய மன்னன் தலாமியோட போர் செய்து வெற்றி பெற்று வரும்போது கிரேக்க மன்னன் அவன் வர்ற வழியில் எருசலேம் வந்து ஜெருசலேம் தேவாலயத்தை இடித்து உடச்சி கிமு நூற்றி தொண்ணூற்றி மூணில் அவன் எகிப்தில் போர் செய்கிறான். கிமு நூற்றி தொண்ணூற்றி மூணில் போர் செஞ்சு வந்து போயிட்டு திருப்பி நூற்றி எண்பத்தஞ்சுலேருந்து பாலாக்கு விருப்பம் எருசலேம் தேவாலயத்தில் வச்சுட்டான். ஆண்டவர் வர்றதுக்கு முன்னால் இது நடந்தது. அப்போ அநேகர் என்ன சொல்கிறாங்க, தானியேல் சொன்ன தீர்க்க தரிசனம் ஆண்டவர் வர்றதுக்கு முன்னாலே சொல்லிட்டாரு, அது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்கிறாங்க. அந்தியோக்கு எபிபானன் வச்சான், பாலா கருவறுப்பு வச்சான். அப்போ அதெல்லாம் நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொன்னால் நேரம் பத்தாது. நீங்கள் மக்கபேயை படித்து பாருங்கள், மூன்றாவது அதிகாரத்தை படித்து பாருங்கள், ஒன்று மக்கபே, இது கேத்தலிக் பொது பைபிளில் இருக்கும் அந்த வரலாற்று. அப்போ அந்த வரலாற்றில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி நடந்தாச்சு, பாலா கருவறுப்பு வச்சாச்சு. அப்படி வச்சாலும் ஆண்டவர் மத்தேயு இருபத்தி நாலு உங்களுக்கு பதினஞ்சில் சொல்லிட்டாரு, இந்த பாலாக்கு அருவருப்பு வைப்பான் சொல்லியிருக்காரா இல்லையா? அது எங்கே வைப்பான்? மத்தேயு இருபத்தி நாலு பதினஞ்சில் மேலும் பாழாக்கிற அருவருப்பை குறித்து தானிய தீர்க்கதரிசி சொல்லி இருக்கிறானே, வாசிக்கிறவன் சிந்திக்க கடவான். நீங்கள் அந்த பரிசுத்த ஸ்தலத்திலே நிற்க காணும்போது யூதேயாவில் இருக்கிற மலைகளுக்கு ஓடி போக கடவார்கள். இது எப்போ நடந்தது? இன்னும் நடக்கவே இல்லை. அப்போ எருசலேம் தேவாலயம், மூன்றாம் எருசலேம் தேவாலயம் கட்டப்படுமான்னு கேட்குறாங்க இல்லையா? இப்போ கேட்டாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அப்படி வசதி இல்லை. இங்கே என்ன சொல்கிறாரு? பரிசுத்த ஸ்தலம். அப்படின்னா என்ன பரிசுத்த ஸ்தலம்? இஸ்ரேல் ஜனங்களுடைய ஒரு தேவாலயம் கட்டப்படுமா இல்லையா?
இப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து முப்பத்தி மூணாம் ஆண்டு போன பிற்பாடு கிபி எழுபதுல ரோம மன்னன் தளபதி டைட்டஸ் வந்து எருசலேம் தேவாலயத்தை இடித்தான். இடித்து அவன் என்ன செஞ்சான், என்ன கடவுளை போல காட்டிக்கிட்டான். அவன் வந்து அங்கே பாலா கருவறுப்பை வச்சான். அது அப்படியே நிறைவேறிச்சு. இயேசு பிற்பாடு நாற்பத் முப்பத்தி ஏழு வருஷத்துல அது நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்ல வர்றாங்க. அதை தான் இயேசு சொன்னார், கல்லில் மேல் கல் இல்லாதபடி இடிக்கப்படும் சொன்னது நிறைவேறிச்சு. இவன் செய்தான். ஆனால் டைட்டஸ் தளபதி அப்படி செஞ்சானா? இல்லை. அது கோயிலை இடிச்சு போட்டான், அந்த ஜனங்களை பட்டினி போட்டான், கொலை செஞ்சான், தன்னை கடவுளாக அவன் உயர்த்தி கொள்ளல, பாலாகருப்பு கொண்டு போய் அங்கே வைக்கல, அவன் இடிச்சு போட்டு போன பாதியை அரையும் குறையுமா இடிச்சு போட்டு போயிட்டான். அப்போ அதை வந்து தெளிவான வரலாற்றை போய் படிச்சிங்கன்னா, ரோம பேரரசுடைய வரலாற்றை படிச்சிங்கன்னா அதை உங்களுக்கு தெரியும். இது நான் சொல்ல தேவையில்ல, வரலாற்றை போய் படித்தா தெரியும். அப்போ அவன் செஞ்சானா? அவன் தன்னை கடவுளாக உயர்த்தி கொள்ளலை. கடவுளாக உயர்த்தி கொண்டவன் யாருன்னா ஏழாம் அரசன். அஞ்சாம் அரசனுக்கு பேர், அதெல்லாம் நான் உங்களுக்கு விளக்கம் எடுத்தால் நிறைய நேரம் போகும். ஏன்னா ஐந்தாம் அரசன் தான் நீரோ மன்னன். வெளிப்பாடு எழுதுறாரு ஆறாம் அரசன் காலத்தில். ஏழாம் அரசன் காலத்தில் தான் தொமீசியன் வர்றான். தொமீசியன் தான் தன்னை கடவுளாக வழிபட சொன்னான். அவனுக்கு பின்னால் வந்த டெராஜன் தன்னை கடவுளாக வழிபட சொன்னான். அப்போ அதெல்லாம் வந்து எருசலேம் தேவாலயத்தை பாலாகருப்பு வச்சு அவன் செய்யலை. அவன் ரோமையிலிருந்து தன்னை கடவுளாக வழிபட்டு கிறிஸ்தவர்களை கொண்டான். யூதர்களை கொல்றதுக்காக அவன் வந்து எருசலேம் தேவாலயத்தை பாலாகருப்பு வைக்கலை. அப்போ வரலாற்றில் சொல்லப்பட்டதை நம்ம பார்க்கும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த பாலாகருவறுப்பு எந்த நாட்கள் நடக்கும்னா எழுபதாவது வாரம், கடைசி ஒரு வாரம் உங்களுக்கு சொன்னேன் இல்லையா? அந்த வாரம் எழுபதாவது வாரம்னா அறுபத்தி ஒம்பது வாரம் எதில் நடந்தது? இரண்டாம் எருசலேம் தேவாலயத்துக்குள்ள நடந்தது. அறுபத்தி ஒம்பது வாரம் என்ன நடந்தது? மெஸ்ஸியா சங்கரிக்கப்படும் போது இரண்டாம் எருசலேம் தேவாலயம் இருந்ததா இல்லையா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சங்கரிக்கப்படும் போது இரண்டாம் ஜெருசலேம் தேவாலயம் இருந்ததா இல்லையா? இருந்தது. இந்த கோ இந்த கோயிலை இடிங்க, நான் வந்து மூணே நாளில் எழுப்புறேன்னாரு. நாங்கள் நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டணும், நீ என்ன மூணே நாளில் எழுப்பிடுறேன்னு சொல்கிற. அதை வந்து இன்னைக்கு இல்லை, இன்னைக்கு இருக்கிற இந்த அரல வரலாற்று ஆசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகள் வந்து கொர்சியா பேரரசன் சொன்ன கட்டளை பிறந்ததுக்கும் ரெண்டாம் ஜெருசலேம் கட்டி முடிக்கிறதுக்கும் நான் சொன்ன நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகளில் நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டினதில் பின்னால் ஒரு நாலு வருஷம் வேகமாக கட்டி முடித்தாங்க. ஏறக்குறைய நாற்பத்தி ஒம்பது ஆண்டுகள் ஏழு வாரம் ஆச்சுன்னு தானியத்துக்கு நம்ம நம்புகிறோம். ஆனால் இன்றைய வரலாற்றாசிரியர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏரோது ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு பிறக்கிறதுக்கு முன்னால் கிமு இருபதுலேருந்து கிமு கிபி இருபத்தி ஆறு வரைக்கும் ஆண்டவர் போதிக்க வர்றதுக்கு முன்னால் வரைக்கும் நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டினதை தான் யோவான் எழுதியிருக்கிறாரு. ஏரோது நாற்பத்தி ஆறு வருஷம் கட்ட யார் இடித்தது?
பழுது பார்க்கறதுக்கு நாற்பத்தி ஆறு வருஷமா? ஏரோது ஏதோ செஞ்சிருக்கலாம், ஏதாவது வேலை செஞ்சிருக்கலாம். வரலாற்று ஆசிரியர் எதை மறைக்கிறாங்கன்னா, இரண்டாம் ஜெருசலேம் ஆலயம் கோரேசிலிருந்து அவங்க கட்டி முடிக்கிறதுக்கு நாற்பத்தி ஒம்பது ஆண்டுல நாற்பத்தி ஆறு ஆண்டு கட்டி முடிச்சாங்களே, அதை யோவான் எழுதியிருக்கிறாரு. அதை மறைச்சி யார் கட்டுனதாக சொல்ல வர்றாங்க? ஏரோது. இயேசுவின் காலத்தில் இருந்த ஏரோது ஆண்டவர் எகிப்துக்கு போகும்போதே அவன் செத்து போயிட்டான். ரெண்டு வயசு பிள்ளைகளை கொண்டுட்டு செத்து போயிட்டான்னு நம்முடைய பைபிள் வரலாறு சொல்லுது. அவன் பின்னாலே இருபத்தி ஆறு வருஷம் இருந்து எருசலேம் தேவாலயத்தை கட்டப்பட்டதாக வரலாற்றுக்கு இன்றைக்கு பொய் வரலாறு. நான் சொன்னேன், அவன் வந்து நியாய பிரமாணத்தை மாற்றுவான்னு சொன்னேன். இன்றைக்கி பைபிள் வரலாறே மாற்றி கொண்டு இருக்கிற வரலாற்று ஆசிரியர்கள் உலகத்தில் நிறைய கிறிஸ்தவ இருக்காங்க. அது அப்படியே ஆமனு விக்கிபீடியா, என்சைக்ளோபீடியா எல்லா பீடியாவும் ஏற்றுக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் சொன்னதை ஏற்றுக்கிறோமா? ஏற்றுக்கிற மாட்டாங்க. உலக ஆய்வாளர்கள், அறிஞர்கள், தியாலஜிக்கல் ஃபிலாசபர்கள் எல்லாருமே அதான் உண்மை. ஏரோது நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டினது தான் யோவான் எழுதியிருக்கிறான்னு சொல்ல வர்றாங்க. ஏரோதை இறந்து போயிட்டான். இயேசுக்கு முன்னால் இருபது வருஷம் சரி இருந்திருக்கலாம். ஆண்டவர் வந்த உடனே ரெண்டு வயசு குழந்தைகளை கொண்டுட்டு அவன் தான் செத்து போயிட்டானா? அவன் எப்படி நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டினான்னு யாருக்காவது ஏற்றுக்குறவாங்களா? அதெல்லாம் பைபிள் எழுதிருக்கலாம் பொய்யுங்கன்னு சொல்கிறேன். சரி, நாற்பத்தி ஆறு வருஷம் கட்டினதுக்கு என்ன ஆதாரம் இருக்குன்னா யோவான் இருக்கான். இப்போ எங்கே எடுத்துக்கிறான் ஆதாரத்தை? எது இல்லையா? பைபிளில் சொன்ன ஏரோ செத்து போயிட்டான்றது அது இல்லையா? சரி, நாற்பத்தி ஆறு வருஷம் எங்கேயா கட்டினதுக்கு உனக்கு ஆதாரம் எங்கன்னா பைபிள் யோவான் எழுதியிருக்கிறான். பார்த்தீங்களா? சாத்தான் என்ன வேலை செய்யுது? ஆதாரம் எங்கே தேடுது? பைபிளில். அப்புறம் பைபிள் இருக்க வர ஆதாரத்தை என்ன சொல்லுது? அது ஏற்றுக்கிற முடியாது பொய்ன்னு. எவ்வளோ பெரிய திருவள்ளத்தனமான இந்த வரலாற்று ஆசிரியர்களும் எழுத்தாளர்களும் புத்தகம் வெளியிட்டிருக்கான். இதெல்லாம் உலகத்தார் வாங்கி படிக்கிறாங்க. பூரா பொய்யாவிங்க, பொய் தவளைகள், பெரிய அறிஞர்களாம் ஆசிரியர்களாம். இவங்கெல்லாம் நம்பவே கூடாது. வரலாற்று ஆசிரியர் நம்பாதீங்க. அறிஞர் யாரையும் நம்ம பரிசுத்தாய் பெற்ற பிள்ளைகள் தான் கடவுளுடைய அருள் பெற்றவர்கள். அவர்களை உலகம் ஏற்றுக்கிறாரு. நம்ம சொன்னால் இவர் என்ன படித்தார், இவர் அமெரிக்காவில் போய் படித்தாரா, இவர் ரோமில் படித்தாரா, இவர் எத்தனை பிஹெச்டி வாங்கினாருன்னு கேட்பான். ஆவியானவரோடு இருந்து படிக்கிறோம். நீ என்ன எழுதியிருக்கிறன்னு படிக்கிற. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் யாருக்கு தெரியாது. பெரிய ஊழியக்காரனுக்கு ஒன்றுமே தெரியாது. தெரியாதனால அந்த ஆவி என்ன செய்யுது? பாழாக்கு அருவருப்பு ஒரு வாரம் வைக்கிறவன் இயேசு தான் சொல்லிட்டு இருக்காங்க. இயேசு தான் அந்த பலியை நிறுத்தி விடுறாராம். பாழாக்கு அருவருப்பு அவன் தீயம் வைக்கிறான். அப்போ இயேசு இருக்கிறாராம். இப்போ எந்த மெசியாவை இயேசுவாய் கொண்டு வர்றதுக்கு ஊழியக்காரன் கிளம்பிட்டான்? இந்த போலி மெசியா வரப்போகிறவனவே தான் இயேசு கிறிஸ்து யார் இப்போ சொல்ல போறது? நான் சொன்னேன், யூதர் சொல்றாங்க இருக்கட்டும்.
உலகத்தார் சொல்றது இருக்கட்டும், முஸ்லீம் சொல்றது இருக்கட்டும், கள்ள கிறிஸ்தவ கள்ள போதகர் சொல்ல கிளம்பிட்டாங்க. இப்போ சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க சொல்றதை தான், ஆ நம்ம மெஸ்ஸியா வந்துட்டாரு, அவர் தான் பலியை நிறுத்துவார்னு சொன்னாங்களே, ஆ பலியை நிறுத்திட்டாரு. ரெண்டு தீர்க்கதரிசி என்ன சொல்ல போறாங்க? ரெண்டு தீர்க்கதரிசியை கொல்லுவாங்கன்னு சொன்ன அந்த ரெண்டு தீர்க்கதரிசியை தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்ல போறாங்க உலகத்துல. எந்த போலி மெசியா ரெண்டு தீர்க்கதரிசியை கொல்லுவானோ என்ன சொல்லி கொல்லுவான்? இவங்க தான் எதிர் கிறிஸ்து. யாரை வந்து இந்த போலி மெசியா வந்து யாரை இப்போ போலி மெசியா கிறிஸ்துக்கு எதிரானவங்க சொல்லி பிரகடனப்படுத்துவான்னா, ரெண்டு தீர்க்கதரிசிகளை போலி மெசியாக்கள், இவங்க கடவுளுக்கு எதிரானவர்கள், இவர்கள் இந்த பைபிளுக்கு எதிராக போதிக்கிறார்கள், கடவுளுக்கு எதிரானவர்கள் உலகப்புற பிரகடனப்படுத்துவான். யூதர்கள் ஆம் ஏற்றுக்கிடுவாங்க, முஸ்லீம்கள் ஏற்றுக்கிடுவாங்க, இந்த கிறிஸ்தவங்க ஏற்றுக்கிடுவாங்க. ஆமாம், அவங்க ரெண்டு பேரையும் கொல்லுங்க, இவங்க ரெண்டு பேரும் கிறிஸ்துவுக்கு எதிரானவங்க, பைபிளுக்கு எதிரானவங்க, மெசியாவுக்கு எதிரானவர்கள், அந்தி கிறிஸ்துகள். கொல்லுவாங்களா கொல்ல மாட்டாங்களா? யாரை கொல்லுவாங்க? கிறிஸ்தவங்களாம் இப்போ யார் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க? ரெண்டு தீர்க்கதரிசியை தான் அந்தி கிறிஸ்துன்னு சொல்லுவாங்க. அப்போ யாரை மெசியான்னு ஏற்றுக்குருவாங்க? இயேசு கிறிஸ்து. பார்த்தீங்களா, இந்த ரெண்டு அந்தி கிறிஸ்தையும் கொண்டுட்டாரு, மிருகத்தையும் இந்த போலி மெசியாவையும் கொண்டுட்டாரு அப்படின்னு உலகம் பூரா பரப்போம். ஆமாம், பைபிள் இருக்குது, கரெக்டு தான். இப்போ யாரை கொன்றா யார் ஏற்றுக்குருவாங்க? நல்லவர்களை கொன்று போடும். பொய் பொய் வல்லமையாக இருக்கும், பொய் உண்மையாக இருக்கும், உண்மை மறைந்து போகும். அப்படிதான் அவர்களை கொல்ல முடியும். எல்லாரும் ஒரே சந்தோஷம், நம்ம மெசியா போலி அந்தி கிறிஸ்த கொண்டுட்டாங்க கொண்டுட்டாங்க, இனிப்பை கொடுங்க, தீபாவளி கொண்டாடுங்க, அப்படியே உலகம் முழுவதும் சந்தோஷமாய் கொண்டாடுவாங்க. பைபிள் சொன்ன நிறைவேறிச்சுன்னு. இதில் முதல்ல யார் செய்வது? இருக்கிற கிறிஸ்தவன், உயிரோடு இருக்க கிறிஸ்தவன். அதனால தான் ஆமோஸ் சொன்னார், ஆண்டவரின் நாளை பார்க்க விரும்புவோரே உனக்கு ஐயோ கேடு.